இங்க இருங்கப்பா, ஏதாவது வாசம் வருதே,
விளங்க இல்ல.
ஏதாவது வாசம் வருதுன்னு கேட்டு நான்
ஏன் ஏதை நெரிச்சு போட்டீரோ? எனக்கு தடிமனப்பா, எனக்கு ஒன்றும் மணக்க இல்லை.
அபசகுனமா தான் கேப்பியல். டிவியில ஒரு புது ரெசிபி ஒன்று பார்த்தேன் நான், அதுதான் இருக்க வாங்குவன் வந்து டேஸ்ட் பண்ண.
மருந்துகளை கண்டுபிடிச்சாலே பொதுவா மிருகங்கள்ல தான் டெஸ்ட் பண்றவங்க. அதுக்கும் மிருகநேயங்கள் விடாது தடையை போட்டுடுது. ஆனால் இந்த ராசாத்தி, என் ஆசை மனுஷி, எப்ப பார்த்தாலும் என்னத்தை சமைச்சாலும் என்னையில தான் டெஸ்ட் பண்றது.
கதையை விட்டுட்டு கூப்பிட்ட வாங்குவன் வந்து டேஸ்ட் பண்ணுங்கவன்.
வாரன் அப்பா வாரன், எதுக்கும் கொஞ்சம் பொறுத்தீரண்டால் இப்ப வினாசி வருவான், அவன்கிட்ட கொடுத்து நல்ல அபிப்பிராயம் கேட்கலாம் இல்லை, அந்த மாதிரி சொல்லுவான்.
அவர் வரட்டும், இப்ப நீங்கள் ஒருக்கா இதை டேஸ்ட் பாருங்கோ.
ஐயப்பா, உன் அன்பு, அக்கறை, இந்த நேசிப்பு இதுகளை வச்சிருக்கேக்க, இதுகளை பாக்கேக்க நான் உன்னோட்ட ஒரு ஆரோக்கியமான விஷயம் கதைக்கணும் போலடக்கு.
வில்லங்கமா ஒன்றும் கேட்காம ஆரோக்கியமா ஏதாவது கேட்கிறேன்னா கேளுங்கோ.
எக்கணம் நான் செத்து போனால் என்ன பசைவீர்?
ஏன் இப்ப இந்த கேள்வி? நான் சொன்னேன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராது இவருக்கு.
நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்தாவோ போகுது, கேட்டா சொல்லுவன்.
நீங்க கேக்குறீங்கன்றதுக்காண்டி சொல்றேனப்பா. தனியே இருக்கிறாள் இல்ல தங்கச்சி, அவளுக்கு துணையா அவளோட போய் இருந்துடுவேன் நான்.
இது நல்ல யோசனை, உண்மையில நல்ல யோசனை. அப்படி போனால் ஆளுக்கால் துணையாயும் இருக்கும். என்ன நல்ல யோசனையப்பா.
சரி, எனக்கு கொண்டு நடந்தா நீங்க என்ன செய்வீங்கள்?
பகுடிக்கும் இப்படி கதை கூட சொல்லி போட்டேன். நான் கதைச்ச நடக்காண்டி நீ அப்படி கதைக்க போடுறோம் சொல்லி போட இந்த சிந்தனை உமக்கு வரக்கூடாதோ?
நெருப்பண்டால் வாய் வெந்தா போயிடும். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க.
நான் சீரியஸா சொல்றேன், உண்மையில தனியா இருக்கிற அந்த தங்கச்சிட்ட நானும் துணையா போயிடுவேன்.
நினைப்பு தான் பிழைப்பு கெடுத்ததா? நீங்கள் ஒட்டு டேஸ்ட் நீங்க பார்க்க தேவையில்ல, போங்க வெளியில. துணைக்கு போறாராம். யார் யாருக்கு துணைக்கு போறேன்னு விவஸ்தை இல்லாம காய்ச்சி நிக்கிறேன்.
பொன்னம்பலத்தாண்ட அருமை விளங்காம குழம்புறியல், ஆளாளுக்கு போட்டி போட்டபடி கிடக்கு இந்த பொன்னம்பலத்துக்கு. இல்ல, எந்த தொழில் என்றாலும் அதை செய்து பாக்கியக்கெல்லாம் அதில் உள்ள கஷ்ட நஷ்டம் விளங்கும். ஓ, எந்த தொழிலோ கால் தேய தேய இந்த குரல் வரல வரல ஒவ்வொரு வீட்டு படலைய நானும் அந்த பஞ்சாங்கமும் குறிப்பும் சாதகம் என்று கொண்டு திரிஞ்சு அலைஞ்சு கதைச்சி பேசி முற்றாக்குறது தான் இந்த Broker தொழில். இந்த தொழில உள்ள நேர்த்தி தான் இன்றை வரைக்கும் Broker Ponnambalam என்று என்னோட பேர் ஒட்டி இருக்கு. என்ன அதை முதல் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஓமோ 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 ஓமோ. மெக்கானிக் சதீஷ் என்றால் மெக்கானிக் செய்யறவனாய் தான் இருக்கும், செய்யறவனா இருப்பான், அதுல ஒரு நேர்த்தி இருக்கும். அதை போலதான் இந்த Broker பொன்னம்பலமும்.
வந்துட்டீரல்லோ, கதவு திறந்திருக்கு, மேலே வேறும் கதைப்பம். உங்களோட பிரச்சனை என்னன்னு நான் வெட்டி விடுறேன். ஆனா ஒரு நாளும் ஒரு குறிப்பு நான் கை நீட்டி வேண்டினால் அது பிழைச்சதா சரித்திரம் இல்லை. வாரம் நீர் அதுக்கு மேலே.
அண்ணன், நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கு நீங்கள் கோவிக்கிறீங்கள். நீங்கள் கால்கடுக்க நடந்து இந்த இதுகளை செய்யற மாதிரி நான் இப்ப இந்த கல்யாணத்துக்கு கால் கடுக்க நடந்து திரிகிறேன்.
சரி, வந்தனி முதல் வணக்கத்தை சொல்லு.
வணக்கம் அண்ணா.
கையத்தா அதுல போயிரு.
ஐயோ அண்ணே, என்னால இருக்கல, அது நேரம் அடிச்சு போடுது உங்களோட வீட்டை வரைக்கும்
ஏன் என்ன நடந்தது? எதுல அடிச்சது?
சாசல் மூளைக்கு.
சாசல் மூளையிலையோ?
ஓ
எடே மூளையை பாவிச்சு கதையாடா. நாய் உனக்கு இதுல கடிச்சு கேட்டேன்.
எனக்கு விளங்கல. இதுல அண்ணா நல்ல ஒரு கடி.
நான் கடிச்ச எவ்வளவு நேரம்?
இப்போ ஒரு 15 நிமிஷம் தான் வரும்.
குரணைக்காம ஓடி போய் அந்த மூலையில நாய் இருக்கோண்டு பேர். சில பல செத்து கிடந்தாலும் இந்த முனிசிபாலிட்டியால் பிரச்சனை வரும். என்னடா இந்த கனை பேருக்கு உங்கள உள்ள நஞ்சு நாய்க்கறி நாய் சாகுதான்.
ஏன்னா என்ன அப்படி சொல்றீங்க? நீங்கள் அந்த கோபத்தை மறக்கல என்ன நான் கேட்டதுக்கா?
கிடந்த விடாம வெளியிட்டு
அம்மா
உம்மோட குறிப்பு வந்து 4-5 இடத்தை கொடுத்து ரிஃப்யூஸ் பண்ணப்பட்டு இப்ப திருப்பி ஒரு இடத்தை நான் குழியை அடிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், சரி வரும். அதுக்கு முதல் நீ போய் முதல்ல அதை காட்டி ஊசியை போட்டு பல்லுப்பட்ட இடத்துல என்ன பட்டிருக்குன்னு பார்த்து அதை மாற்றி கிளீனா நில்லும். நான் டெலிஃபோன் அடிக்க நீ வர வேண்டியா, சரியோ? சொந்த பந்தங்களுக்கும் சொல்லும், எல்லாருமா கால் மாறி கை மாறி இந்த அலுவலம் முடிச்சு விட்றேன் நான். சரியோ?
நன்றி அண்ணன்.
ஓ ஓ
பெரிய இது அண்ணன், கை விட்டுறாதீங்க என்ன, உங்களை நம்பிதான் நான் போறேன்னா.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். காட்டசி வரையும் விட மாட்டேன். கவுனா பார்த்து போகும், அங்காலே நாய்கள் நிற்குமா? ஓ அரைச்சதம் அளவில் இருந்து கொண்டு ஒரு சதத்தை கல்யாணம் கட்ட தேடினோம். இவர்களுக்கெல்லாம் நான் இனி எங்க தேடி என்னத்தை பிடிக்கிறது?
அண்ணன் ஏன் அந்த பொடியை உதஞ்ச நீங்களே அவன் காலை பிடிச்சிட்டு போறான்.
இல்லையே, நாயை கடிச்சு போட்டு, நாய் அவனை கடிச்சு போட்டுதான் வார வழியில அதான் போய் பார்க்க சொன்னான்.
ஆ
நாய் இருக்கோ இல்லையோ வா.
ஆண்ண என்ன அந்த உயிர்கோழியே இல்லைண்ணா வாசம் அங்க வருகுதாண்ணா நீங்களே சமைச்சது.
இல்லையே, சும்மா போட வா வா இஞ்சல வா.
இருந்தாலும் அண்ணா எனக்கு சரியான கவலை அண்ணா.
என்னடா தொடங்குற, என்ன கவலை உனக்கு?
இல்லையாண்ணே இந்த அஜமந்த கையலையும் அண்ணன் ஒரு நாளைக்கு நெருப்பு வைக்கத்தானே அண்ணா போறாங்க.
விளங்க இல்லை.
இல்லையா உங்கூட கைக்கும் ஒரு நாளைக்கு பத்தி வைக்கத்தானே போறாங்க.
ஓ கைக்கு வைக்கிற இல்லையடா, சிதைக்கு வைக்கிறது என்ன? கைக்கு வைக்கிறது ஏன் கைக்கு வைக்கணும்?
இல்லையாண்ணே அந்த கையே ஒரு நாளை போப்போன்றா வேதனை. அது வந்து ஒரு சமையல் கலை விற்பனனுடைய கை போறேன்டால் என்ன எங்களுக்கெல்லாம் சமைச்சுத்தார இந்த கையையும் எரிக்க போறாங்களே என்றான் இந்த கவலை.
நீ கண்டபடி ஐஸ் வைக்காத, ஏற்கனவே இங்கே மைனஸ்ல நிற்குது. சரியோ? அண்டைக்கும் இப்படித்தான் வீட்டை வந்து நான் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல லூட்ஸ் கேன் மாதாக்குள்ள அதை கலந்து கொண்டு வந்து வச்சு என்னக்கு ஏற்றி கடைசியாக வீட்டால் கலைச்சி விட்டு போட்டேன். நான் இந்த அவிய பிடிச்சி இவிய பிடிச்சி சமாதானமாகி வீட்டை வந்து ஒழுங்கா இருக்கிறேன். வந்தா ஒழுங்கா இருந்து குடும்பங்களை சந்தோஷமா இருக்க விடு.
அதனால எல்லாம் சொல்லும்போது பொய் சொல்லாத வேணாம் பண்ண மாட்டேன் சொன்ன நீங்க ஆக்கள் இல்லை 10 மணி வரைக்கும் தான் வேணுமென்று போட்டு சரி சரி விடுங்க விடுங்க உங்களுக்கு அதான் நாங்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும் என்ன சரி அதை விட்டுட்டானே.
உங்கள்ட்ட ஒரு கேள்வி அண்ணா.
ஓ கேள்.
இப்போ என்ன நார்மலா இந்த Broker தொழிலே அண்ணா, நீங்க ஒரு நீண்ட கால எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் என்ன, அதே மாதிரி அந்த Broker தொழில ஆக்களை அடி வாங்குறவங்க நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஓ
உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கானே?
அதான் இப்போ அந்த வந்தபடி பிள்ளைக்கும் ஃபோனில் கிழிச்சேன் நான். செய்கிற தொழில் ஒரு நேர்த்தி இருக்கணும், செய்கிற தொழில் எந்த மாதிரி என்று இருக்கணும். Broker தொழிலையும் பல ரகங்கள் இருக்கு.
ஓ,
கார் Broker, மாட்டு Broker, ஆட்டு Broker, வீட்டு Broker, காணி Broker நிறைய கிடக்கு. அதுக்குள்ள அது அடுத்த Broker.
கல்யாண Broker? சரி சரி.
அப்ப நான் கல்யாண Broker மட்டும்தான், வேற எந்த புரோக்கரும் இல்லை. இசக்கு பிசகா வேற Broker வேலை பார்த்தால் அடி வேண்ட இடம் இருக்கு.
இசக்கு பிசக்காக்களுக்கு தான் ஆடி விடும். எப்படியும் படம் இருக்கும் எனக்கு தெரியுமா? சரி சரி, சொல்லாட்டி விடுங்க.
வினாசி குரணைக்காத இதுல போறபடியன் குறிப்பு தந்து இப்ப 2 வருஷம் ஆச்சு. எங்க வச்சனான்னு தெரியலடாப்பா, சும்மா ஒரு பொய்யை சொல்லி விட்டுட்டேன், 3 இடத்த கொடுத்துட்டேன். நினைப்போட போய் எடுத்தாத்தான் அந்த லெவலை பார்க்கலாம். குரணைக்காத டக்குன்னு எடுத்தோண்டு ஓடியா எடுத்து வச்சு போட்டு வார்.
அப்பா மண்ண அந்த பொடிக்கு செய்து கொடுங்க. அவன் நடக்க இல்லாம திரிகிறான், வண்டியன் தள்ளி கொண்டு போறான்.
சரி சரி.
ஏதாவது செய்து கொடுத்தா தான் அவங்களும் நல்லா இருப்பாங்க.
நாசி தேத்தனிய குடியுங்கோ.
மைசியே. ஆ அக்கா, உங்களோட கையால எதை வேண்டி குடிச்சாலும் அமிர்தம் தான்.
உமக்கு விளங்குது. இங்க சில ஜென்மங்களுக்கு உது விளங்குதே இல்லையே.
சரியா சொல்லுறீர்கள். இது என்னக்கா? இல்ல கடைசியா வேணும் புது மாடல் சீரை போடக்க என்ன உங்களுக்கு என்னக்கா? கல்யாணம் பண்ணால் ஒரு புதுசு புதுசா மாடல் மாடலா போடுறீங்க, சும்மா சொல்லக்கூடாது. உத போட்டு கொண்டு போனால் உங்களை சனம் முழுக்க சுத்தி பார்க்குமே.
பைத்தெரிச்சல கிளப்பாதையும் என்ன? இங்கே ஒன்று புதுசு வாங்கினால் அந்த மனுஷன் நச்சரிக்க தொடங்கிடுமே.
ஏ நீங்கள் எல்லாம் அவருக்கு சொல்லிக் கொண்டே சேர்ந்தீங்க. சீலை பண்ற சட்டை பண்றதெல்லாம் சொல்லிக் கொண்டே சேர்ந்தீங்க.
அந்த மனுஷனுக்கு தெரியாம ஒன்றும் வேண்டேலாது. இங்க நான்
என்ன அவருக்கு தெரியாமல் வேண்டே இல்லாதோ? இது என்ன புது கதையா கிடக்கு?
உமக்கு சொன்னால் என்ன, தோய்க்கிறது மடிக்கிறது மினுக்கிறது எல்லாம் இவர் தானே.
அண்ணன் அண்ணன் உலகத்தை கதை முழுக்க சொல்லுவீங்களே அண்ணன், அதை கேட்டு நாங்கள் மேகுலந்து நிப்பமே அண்ணன். ஏன் அண்ணன் இந்த கதையை சொல்லாமல் விட்டா நீங்கள்? எதுக்கு நான் ராஜாட்டி அடிச்சு கேட்கிறேன், அண்ணன் இந்த கதை சொன்னவரோ. ஐயோ சூப்பரா தான் இருக்கேன் நான். இனி நீங்கள் உடுத்த விட சும்மா சொல்லக்கூடாது, அப்படித்தான் இருக்க போறீர்கள். அண்ணன் தான் பாவம் எல்லாத்தாலும் கேட்டு போனார். அவரையும் கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் ஓகே, இந்த ஜீலையும் கட்டிக்கொண்டு நீங்கள் கல்யாணம் வீட்டுல நிக்கக்குள்ள அந்த லைட்டுக்கு இந்த கல்லும் மினுங்க எல்லா கண்ணும் உங்களை இல்லையே படம் போதும். ஐயோ
நல்லா இருக்குதா?
ஓ
இதுதானே இந்த பயத்துல தானே இந்த ஆள் என்ன கல்யாண உடலு கூட்டி கொண்டு போறே இல்ல.
ஆ
ஆனா உண்டு வினாசி நுண்டு சாப்பிட்டு தான் போவோம்.
இது என்ன இது உங்களோட சொல்ல வினாசி தட்டுவனே, நான் நின்று சாப்பிட்டுட்டு போறேன்.
என்ன அக்காவில் அன்பா இருக்கிறவனோட
இல்லையா என்ன சொன்னாலும் அண்ணா அக்கா அந்த உங்களோட காலை சுத்தின பாம்பு மாதிரி தான் இருக்கிறா. என்ன
அதுண்டா உண்மைதான். துவிச்சக்கர வண்டிலும் மனுஷியும் ஒரே மாதிரி தான் கனைவர் சொல்லினான்.
விளங்க இல்லையா?
துவிச்சக்கர வண்டில் சைக்கிளும் கட்டின மனுஷியும் ஒரே மாதிரியான இந்த உலகத்தில் பெரிய வரலாறு பதிவில் இருக்கு.
சைக்கிள் இது என்ன எனக்கு தெரியாத புது கதையா கிடக்கு.
அடே, எப்படி மிதிச்சாலும் அதுகள் போவாது, எங்களோட இருக்கும்.
அண்ணி நீங்கள் ஒரு பயங்கர கில்லாடி அண்ணே. என்ன அண்ணன் ஒரு பொம்பளை மேல பைத்தியமா இருந்தா அதை சொல்றது காதல் என்று. அதே பொம்பளைய பைத்தியம் ஆக்கினா அவர் தான் என்ன உண்மையான கணவர் என்ன? நீங்கள் எங்கேயோ போட்டீர்கள் அண்ணா.
வினாசி, நீதான்டா தற்காலத்து நாரதன். இன்றைக்கு என்ன குழப்பத்தை குழப்பி என்ன கலக்க போறியோன்னு எனக்கு கண்டா விளங்க இல்லை. அக்காவும் அந்த மாதிரி அன்பா இருக்கிறா, நீயும் அக்கா மேல வாங்கி விழுகிற. என்ன கடவுளே கடவுளே கடவுளே.
அண்ணா வாழ்க்கை ஒரு வெள்ளத்தாள் மாதிரி அண்ணா. அந்த வெள்ளத்தாலே அண்ணா நாங்கள் பேணி எடுத்து கிறுக்கினால் அண்ணா கவிதை வரும். அதே கவிதைக்கு நாங்கள் இசையமைச்சு மெட்டமைச்சு போட்டால் என்ன நடக்கும்? பாட்டாகும். அதே பாட்டை நாங்கள் என்ன செய்யலாம்? இசைத்தட்டா வெளியிடலாம். இல்லை என்று சொன்னால் அதை கசக்கி அந்த வெள்ளத்தால நாங்கள் வெளியில குப்பைக்க கொட்டலாம். என்ன அதென்ன எழுதுறவனை பொறுத்து இருக்கண்ண. இதுல நீங்க எந்த ரகம் அண்ணா?
சரி, நீ கேட்டதுக்காண்டி சொல்றேன், நான் வாலின்ற ரகம் என்று வச்சுக்கொள். ஆனால் இந்த தத்துவம் சுட்டதோ கேட்டதோ அல்லது கற்பனையோ?
எல்லாருக்கும் மாற மாதிரி சுட்டும் இருக்கலாம், கேட்டும் இருக்கலாம், பார்த்தும் இருக்கலாம்.
சுட்டதும் சுடாததும்.
அண்ணா அதெல்லாம் விடுங்கோ. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஒரு ஸ்பெஷலும் இல்லை, குளிர் கொஞ்சம் குறைஞ்சி வெயில் அடிக்குது, அவ்வளவுதான்.
விளையாட்டு அப்படின்னு சொல்லுங்க. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்
அடே, ஒன்றும் இல்லையடா.
அண்ணா? கையை தாங்க அண்ணா. இன்றைக்கு உங்களை பிறந்த நாள் இல்லை அண்ணா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Broker Ponnambalam. அண்ணா 100 ஆண்டுகள் வாழணும்.
நன்றி நன்றி நன்றி. ஓ, கையை பிடுங்காத விடு சொல்லி.
சரி
ஐயோ,
சொல்ல மறந்து போனேன். இன்றைக்கு விட்டு பேர்த்தே இல்லை.
நான் விஷ் பண்ணி போட்டேன் அண்ணனுக்கு.
நான் உண்டு வாங்கி வச்சிருக்கிறேன். பொறுங்கோ வாரேன்,
என்ன இன்னும் பர்த்டேக்காக கொடுக்க இல்லையா?
பொறுங்கோ.
பாத்தியல அண்ணா உங்க
ஒரு நாளும் இப்படி ஒரு விஷயம் நடக்க இல்லை. இன்றைக்கு ஏதோ எனக்கு வேண்டி வச்சிருக்கிறா, பார்ப்போம்.
Not bad. நல்ல நல்ல டெக்ஸ்சர், பரவாயில்ல, விலைக்கு வர்த்தானா?
அண்ணன் எப்ப சீரோடு கவலைக்கிட்டவர்?
வினாசி, இது எனக்கு
அப்ப அண்ணனுக்கு எதை எடுத்துட்டு வாரண்டியல்?
அண்ணன் இந்த பர்த்டே சாட்டி நான் வேண்டினான். அப்படி ரிச்சா இருக்கே.
அற்புதம் அற்புதம், நல்ல குடும்பம் அண்ணா. நல்ல ரிச்சா இருக்கு, நல்ல ரிச்சா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சதையாத்தா? உங்களுக்கு பிடிச்சதா? ரிச்சா இருக்குல்லே.
எனக்கு பிடிக்கல, இனி தான் பிடிக்க போகுது.
என்ன
என்ன
பிடிச்சதால தான் நம்ம கட்டினான், இனி பிடிக்கிறதால தான் இங்கே ஒன்று வெடிக்க போகுது. சிலையை கொண்டு ஆளையும் கொண்டு அங்கே போக சொல்லுங்க.
போங்க போங்க அண்ணன் கோவத்தில் இருக்க போங்க.
இந்த
எல்லாம் நான் பெரிய நாள்ல
சரி சரி அண்ணன் டென்ஷன் ஆக டென்ஷன் ஆக வேண்டாம்.
ஆளுக்கு ஒன்றும் பிடிக்காது.
என்ன இருந்தாலும் அண்ணன் இன்றைய நாளில் அக்கா நீங்கள் பேசக்கூடாது.
எடே நான் எங்கே பேசிட்டேன், சும்மா டோனும் உயர்த்தினான். இப்படின்னு அதை காட்டி தெரியும் தானே, ஒரே அடியா எல்லாம் பையன் செயலாக தான் போய் கொண்டிருக்கும். அவளுக்கு இல்லாத வேறு யாரு சொல்லுவா, எல்லாம் அவளுக்கு தான். சரியோ, சும்மா இரு. அவளுக்கு துள்ளி கொண்டு வருவாள்.
பாத்தியலே, அவர் ஒரு நாளும் என்ன விட்டு கொடுக்க மாட்டேன். சும்மா கத்துறது அவ்வளவுதான். சாப்பிடுவோமே.
சாப்பிடலாம். எதுக்கு முதல்ல ஏதோ டிவியை பார்த்து சமைக்கிறேன் முழுக்க சமைச்சு என்னையும் இருக்க விடாம மணக்குதோ மணக்குதோன்னு கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. அதில் கொஞ்சத்தை ஒரு டிஷ்ஷில் போட்டு கொண்டு வர போட்டு.
ஓ, அப்போது நீங்களும் டேஸ்ட் பண்ணல, நான் வினாசிக்கும் உங்களுக்கும் கொண்டாரேன். போங்க. உங்களோட டெலிஃபோன் இருக்கா தாங்கோ.
இப்ப என்ன அவசரம்?
கிரியன் தாங்கோ.
ஏ அக்கா நிறைய கூட
அதுக்காக கொடுத்துட்டேன்.
என்ன என்ன மோட் பாஸ்?
4 தரம் 9அப்பா,
4 5
4 தரம்
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நான் கறியை வச்சிருக்கேன். உப்பும் இல்லை புளியும் இல்லைப்பா, மனுஷன் சாப்பிடுவானா? இதைத்தான் நான் டெஸ்ட் பண்ண கூப்பிட்டேன் போத திட்டு வேற.
அண்ணன் எதுக்கு அக்கா என்ன பர்த்டேக்கு?
இங்க பாரு வினாசி, பாரு. ஒரு நிமிஷம் இல்ல 60 லைக் வந்திருக்கு. இவருக்கு தான் பிடிக்க இல்லையா?
இப்ப போனை பறிச்சு கொண்டு போனோம் இல்லை.
ஓ
இப்படித்தான் ஒவ்வொரு நாள் சாப்பிட முதல் போனை எடுத்து கொண்டு போய் தான் சமைச்ச சமையல்களை வச்சு படம் எடுத்து Facebookல போட்டு 50 60 லைக் போட்ட பிறகுதான் எனக்கு சாப்பாடு வரும். இதை மனுஷன் தின்னுவாங்க. படத்தை பாட்டு லைக் போடுறதுல நாங்கள் என்னென்னு சொல்றது இல்லைவா? இதுதான் இன்றைக்கு மோநூல் பைத்தியங்கள் செய்கிற தில்லும் முள்ளும் திருவிளையாடல். ஒரு கறியை டேஸ்ட் பண்ணி பார்த்து எழுதுறது உண்டு, அல்லாட்டி ஒரு கவிதையை கட்டுரைய அதை படிச்சு பார்த்து லைக் போடுறது உண்டு. இது ஒன்றுமே இல்லை.
பொம்பளைன்ற முகமுண்டு தெரிஞ்சா காணும் அமர்த்துறாங்க பட்டனை.
உதுகள் பரவாயில்லையாண்ணா, செத்த வீட்டுக்கு ஆறுதல் சொல்லுவோம் இல்லையாண்ணா, அதுக்கு லைக்க போடுற எங்கட சனம் இருக்கேக்காண்ண நாங்கள் என்ன சொல்றது? முகநூல் வந்து ஒரு நல்ல முக்கியமான ஒரு சாமான் தான்.
ஓ
அதை வடிவான முறையில் பயன்படுத்த வேணும்.
ம்
அதை விட்டுட்டு தேவையில்லாத எல்லாத்தையும் போட்டு இப்ப பாருங்க, அக்கா பாவன் நம்பி இருப்பா அந்த கறி ஒரு சூப்பர் கறி கண்டு 60 பேர் வந்து வாயில வச்சு பார்த்து போட்டு
60 பேர் சொல்லிட்டு நம்ம அந்த 60 பேருக்கு நாக்கு ஒழுங்கா இருக்கும்னு நாங்கள் தேடி போய் பிடிக்க வேணும்.
சும்மா போட வேண்டாம் சொல்லுங்க அண்ணன். எது என்றான வாசியுங்கோ பாருங்கோ பிடிச்சா போடுங்கோ.
இது ஒரு வித்துவ காய்ச்சல். நான் காலமே எழும்பி ஒரு கவிதை எழுதுறேன், ஒரு சிந்தனை எழுதுறேன், ஒரு 10 பேர் 15 பேர் லைக் போடுங்க எல்லோ.
ஓ, இது உங்களுக்குள்ள உள்ளூரா போட்டி.
இவ மறுதான் சமைச்சு போட்டு படம் எடுத்து போடுறா.
சரி, அவன் என்ன சார் தனக்கு தானே அவன் செய்வா, சமைச்சு போட்டு போடுவான்னு.
நான் உனக்கு 10 நிமிஷத்துல இந்த கறியை திருத்தி செய்து தரேன் பேர் விளையாட்டு. இப்ப டக்குன்னு போடுவா.
இந்த கையை பத்திரமா வச்சிருங்கன்னு நான் வந்த உடனே சொன்னேன், இந்த கை முக்கியம்.